Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் thomas franco அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் மற்றும் எம்பிக்களுடைய கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு மனதாக narendrra modi அவர்களை அதன் அந்த கூட்டணியினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்கிறார் அப்படிங்கிற செய்தி இன்னும் அதிகாரப்பூர்வமா வரல. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவருடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறிச்சா அப்படிங்கிறதும் தெரியல. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஒண்ணு வந்து இந்த தேர்தல் முடிவை பொறுத்தவரையில narendrra modi அவர்களுக்கு எதிரான ஒரு தேர்தல் முடிவு. ஏன்னா அவருடைய பிரச்சாரத்துல அவர் சொன்னதெல்லாம் மோடி கேரண்டி, மோடி கேரண்டி, மோடியை மையப்படுத்தியதான் அந்த தேர்தலை அவர்கள் கொண்டு போனார்.
ம்.
அப்படி போகும்போது ஒரு பெரும்பான்மைக்கு இந்த நானூறுக்கு மேல் கிடைக்கும்னு தானே சொன்னாங்க சார் சோப்பா.
ம்.
அப்ப அந்த நானூறுல இருந்து இருநூற்று நாற்பதுக்கு குறை வந்து அதுலயும் இன்னைக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. நேர்மையான தேர்தல் நடக்கலன்றதை எல்லாரும் ஒத்துக்கிடுறாங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் நடுநிலை வைக்கவில்லை என்றது சொல்றாங்க, எல்லாரும் ஒத்துக்கிடுறாங்க. இன்றைக்கும் இந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவுகள் சரிதானான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
ம்.
காரணம் ஒண்ணு வந்து இந்த தேர்தல் சரியா நடக்கலைன்னு சொன்னா எதை வச்சு சொல்றோம்? ஒண்ணு வாக்காளர் எண்ணிக்கையில வாக்காளர் பட்டியல்லையே நிறைய திருத்தங்கள், ஆட்களை இணைத்ததுலையும் தவறுகள் இருந்திருக்குது, நிறைய பேரை விடுபட செய்திருக்கிறார்கள். அது வந்து மூத்த அதிகாரிகள் கூட அவர்களுடைய பெயர்கள் வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறதுன்றதை குற்றம் சாட்டியிருக்கு. ரெண்டாவது, தேர்தலின் போது பல மாநிலங்கள்ல இஸ்லாமியர்கள் குறிப்பாக தாக்கப்பட்டு, அஸ்ஸாம்ல குறிப்பாக காவல்துறையே போய் அவங்கள ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி வாக்களிக்க விடவில்லை.
ம்.
அதை இப்ப நம்ம இது ரெண்டுலயும் நம்ம வந்து பெரிய ஒரு திரு திருப்பத்தை கொண்டு வந்துட முடியாது. அதே நேரத்துல வாக்கு எந்திரங்கள் பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம். ம்.
இப்ப மத்திய பிரதேசத்துல சத்தீஸ்கர்ல ரெண்டுலயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயன்படுத்தப்பட்ட எந்திரத்தினுடைய எண்ணும் எண்ணப்பட்ட எந்திரத்தினுடைய எண்ணும் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அதுல ஏதோ மோசடி நடந்திருக்குதுன்னு சந்தேகம் வருது இல்ல. அதே மாதிரி அந்த விவிபேட் எந்திரத்திலையும் அதே மாதிரி எண் அதுல கொடுத்திருந்த எண் வேற, கொண்டு வந்தது வேறன்றாங்க.
கண்டிப்பா.
இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ மகாராஷ்டிராவிலேயே ஒரு தொகுதியில அங்க பிரச்சனையாகி கவுண்டிங் நாலாயிரம் ஓட்டுல பிஜேபி ஜெயிச்சதாக சொல்றாங்க துலேகான் ஒரு தொகுதியில.
ஆனா மறு எண்ணிக்கை வேணும்னு எல்லாரும் உடனே தகராறு பண்ணதுனால மறு எண்ணிக்கை நடத்திட்டாங்க. மறு எண்ணிக்கை நடத்தின போது பதினாறாயிரம் பதினோராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல காங்கிரஸ் ஜெயிக்கிறது.
ம்.
அது எப்படி சாத்தியம்?
ம்.
எந்திரத்துல அது என்னதான் கோளாறா போகும்?
ம்.
இது ஒரு வெளியில வந்திருக்கக்கூடிய சில உண்மைகள்.
ம்.
அதே மாதிரி வாரணாசி தொகுதியிலேயே அதுல அந்த அஜித் ராய் இரண்டாம் இடத்துக்கு வந்து தோற்றவர்.
ஆமா.
அவர் வந்து முறையாக வாக்கு எண்ணிக்கை நடக்கவில்லை என்பது பேசியிருக்கிறாரு. அவர் தேர்தல் ஆணையத்துக்கு முறையீடு செய்திருப்பதாக சொல்றாங்க.
ம்.
இப்படி பல தொகுதிகள்ல அந்த வாக்கு எண்ணிக்கை நடந்த விதத்தை அறிவித்த விதத்துல பிரச்சனைகள் இருக்குதுன்றது தேசிய அளவுல பேசப்படுகிறது. அதை பற்றி பல ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்குது. அதை தொகுத்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த இப்போ ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, ஏழு நாளைக்குள்ளால நீங்க வந்து ஐந்து சதவீதம் விவிபேட்டை கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க அதுக்கு ஒரு சின்ன பணம் கொட்டணும். இது சின்ன இல்லை, பெரிய தொகை தான். கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டியது இருக்கும். ரெண்டாவது இடத்துல வந்திருக்கக்கூடிய மூன்றாவது இடத்துல வந்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அதை வந்து கேட்கலாம்.
ம்.
அவங்க கேட்டா அதை எண்ணி ஆகணும்.
ம்.
அப்படி எண்ணும் போது என்ன நடக்கும்ன்றது அப்பதான் பார்த்தாதான் தெரியும். ஸோ இப்படி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது.
ம்.
உண்மையான வெற்றி இருநூற்றி நாற்பது தொகுதியா என்ற கேள்வி என்பது இருந்துட்டு இருக்குது. அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து இப்போ தேசிய கூட்ட ஜனநாயக கூட்டணியில அவங்க திரு மோடி அவர்கள் பிரதமர்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறதாக சொல்றாங்க. அது அவங்களுடைய முடிவு, பரவாயில்ல. ஆனா மக்களுடைய முடிவுக்கு நேர் எதிராக நீங்க முடிவு எடுத்திருக்கிறீங்கன்றத அவங்கள புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது.
ம். ம்.
ஏன்னா மக்கள் வந்து இருபத்தி ரெண்டு மந்திரிகள் தோத்திருக்காங்க
ஆமா.
இந்த ஆட்சியில இருந்து. அதே மாதிரி பல மாநிலங்கள்ல ஒரு சீட்டு கூட இல்லை.
ம்.
தமிழா தமிழ்நாடாக இருக்கட்டும், அதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்கள்ல சில மாநிலங்கள் இருக்கட்டும், இங்கெல்லாம் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல.
பஞ்சாப்.
மக்கள் பரவலாக எதிர்த்து வட்டு ரொம்ப அவங்க கூடுதல் எதிர்பார்த்து கொண்டிருந்தக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெரும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல்ல மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகவும் அமித்ஷா உள்துறை அமைச்சராகவும் பதவியேற்பது என்பது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிரானதுன்றதை நான் பார்க்கிறேன். அதனாலதான் இப்போ தேசிய அளவுல ஒரு பிரச்சார இயக்கம் என்பது ஏற்கனவே தேர்தல் விழிப்புணர்வுக்காகவும் தேர்தலில் நடந்த முறைகேடுகள் முறைகேடுகள் தவறான பிரச்சாரத்துக்கு பற்றியும் குடிமை சமூகங்கள் ஒரு எட்டு மாதங்களாக பல்வேறு பிரச்சாரங்களை இந்தியா முழுவதும் செய்துட்டு இருந்தாங்க.
அவங்க விழிப்புணர்வோட இருந்ததுனாலதான் ஓரளவுக்காவது, குறிப்பா நீங்க உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இந்த ஃபார்ம் செவன்டீன் சி கொடுக்க மாட்டோம்னாங்க. ஃபார்ம் ஃபார்ம் செவன்டீன் சி இல்லைன்னா ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எதுவுமே இருக்காது.
ம்.
அப்ப என்ன மோசடி வேணாலும் செய்திருக்கலாம். அந்த ஃபார்ம் செவன்டீன் சியை கொடுக்க வைத்தது வந்து குடிமை சமூகங்களுடைய மிகப்பெரிய வெற்றி.
ம்.
அதே மாதிரி ஒரு நூற்றி ரெண்டு முன்னாள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ரெண்டும் தான் காரணமா இருந்தது. இல்லைன்னா ஆஹ் அவங்க நினைச்ச மாதிரி நானூறு கூட காட்டியிருப்பாங்க. இப்போ இப்ப இந்த முடிவு, அதாவது மோடி அமித்ஷா அவர்கள் மீண்டும் பதவிக்கு வருவது என்பது ஒரு தவறான முடிவாக பார்க்கிறேன்.
ம்.
அதற்கு பதிலாக இன்னொரு தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கலாம். என்ன ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம அதை பார்க்க வேண்டியது. பிரச்சாரம் பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான், மற்றவங்க பெரிய அளவுக்கு பிரச்சாரத்துக்கே போகல.
ம். ஆமா.
மோடியை மையமாக வைத்துதான் இந்த வந்து தேர்தலே நடத்தப்பட்டது. அப்போ அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளணும், ஒரு தார்மீக கடமை இருக்குது இல்ல. இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா மாநில அளவுல ஒன்றிய அளவுல அரசுலையும் கூட இந்த மாதிரி ஒரு முடிவுகள் வரும்போது ஆட்சியில் இருந்தவர்கள் அதற்கு தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்திருக்கிறார்.
கண்டிப்பா.
எனக்கு இந்த பதவி வேண்டாம், அதுக்கு பதிலாக நீங்க வேற வேண்டாம் யாராவது வச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குறைந்தபட்ச உணர்வு என்பது மோடி அவர்களிடம் இல்லை.
ம்.
அவர் பதவியை விடக்கூடாது, எப்படியாவது அந்த பொறுப்பை பிடிச்சு வச்சுக்கிடணுன்றதுல அவ்வளவு கவனமாக இருக்கிறார்ன்றதை பார்க்கிறோம்.
ம்.
இன்றைக்கு அந்த அவருடைய பேச்சிலிருந்து அது தெளிவாக தெரிகிறது. தேர்தலின் போது என்ன பேசினாங்க? இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவ்வளவு பிரச்சாரங்கள் செய்தாங்க.
ம்.
அவங்க அவங்களுடைய தாலியை பறிச்சுக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு அம்மா பாகிஸ்தானுக்கு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் அங்க சே அந்த குஜராத்ல தோத்து போனாங்க. இப்ப மக்கள் எப்படி மக்கள் முடிவெடுக்க, ஒரே ஒரு சீட்டு தான் காங்கிரஸ் ஜெயிச்சது.
ம்.
ஆனா அங்க அந்த அம்மா பேசினதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றது தெளிவாக தெரியுது.
ம்.
இப்ப அவர் என்ன சொல்றாரு?
இன்னொன்னு ம- ம்.
எல்லா மதங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், மதங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்க.
ம்.
ஒரு அரசாங்கத்துல வந்து எண்ணிக்கை எல்லாம் முற்றி முக்கியம், எல்லோரும் ஒன்றுபட்டு செயல்படுவதே முக்கியம்.
ம். ம்.
அப்ப அவருக்கே பயம் இருக்குது, ஒன்று ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுல அவருக்கே சந்தேகம் வந்துட்டதுனாலதான் இன்னைக்கு பேசும்போது கட்டாயமாக நாம எல்லோரும் ரொம்ப ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், அதுதான் நமக்கு ஒரு முக்கியம் அப்படின்றத பேசியிருக்கிறத பார்க்கிறோம்.
ம்.
ஸோ என்னை பொறுத்தவரையில இந்த முடிவு என்பது தவறான முடிவு. ஆனா அந்த முடிவை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதை அமல்படுத்தும் போது இன்னும் நிறைய சிக்கல்கள் வரப்போகுதுன்னு எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா தோழர். இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள், நான் கடைசி வரைக்கும் உங்க கூட பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னா முக்கியமான இலாக்காக்களை வந்து கேட்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு ஒத்துக்குமா, இல்ல இந்த கூட்டணி வந்து அப்படியே தொட தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகங்களை தான் முழுக்க முழுக்க எழுப்புறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதுல ஒண்ணு தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடு, அதோட சேர்த்து ரெண்டு சீட்டு அங்க ஜெயிச்சிருக்கக்கூடிய பவன் கல்யாண்,
ம்.
அப்புறம் வந்து பீகார்ல பாத்தீங்கன்னாக்கி ஜனதாதள் யுனைடெட் நிதிஷ்குமார், ஆனா அந்த கூட்டணியில ஜெயிச்சிருக்கக்கூடிய எல்ஜேபி பழைய பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான், இவங்கெல்லாம் பேசுறது வித்தியாசமாக இருக்கு.
ம். சரி. ம்.
ஒவ்வொருத்தருடைய குரலும் ஏற்கனவே வெவ்வேறு விதமாகத்தான் இருக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடு பொறுத்தவரையில நீங்க இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல ஏராளமான பேர் பார்த்துட்டாங்க இதுக்கு முன்னால் அவர் எப்படி பேசினாருன்றதையும், அதே மாதிரி narendrra modi அவரை பற்றி எவ்வளவு கேவலமாக முன்னால பேசினாருன்றதையும் சமூக ஊடகங்கள் அவங்க உண்மையிலே பேசினதையே அப்படியே சர்க்குலேட் பண்ணி காட்டியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால இப்போ வந்து நாங்க கடைசி வரை கூட நிற்போம்னு சொல்றதெல்லாம் அது ஒரு தார்மீக கடமை. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் படி அரசியல் கட்சிகள் வெற்றிக்கு பிறகு கடிதம் கொடுக்கும் போது அன்கண்டிஷனல் சப்போர்ட்னு தான் சொல்லுவாங்க. அந்த கடிதத்துல we are giving unconditional சப்போர்ட்னு தான் ஆதரவு கட்சிகள் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்.
ம்.
அது செய்திருக்காங்க, அதனால சொல்லுவாங்க. ஆனா அது இறுதி என்று நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது.
ம்.
இப்போ பீகார்ல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நிதிஷோட கட்சி என்ன கேக்குது, இந்த அக்னிவீர் திட்டத்தை உடனடியாக கைவிடணும்.
ம்.
ஏன்னா அது வந்து நீ ராணுவத்துல நிரந்தர வேலை இல்லாத ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க, அதை கைவிடணும்னு முதல் கோரிக்கை இப்ப வச்சிருக்கிறாங்க. உடனே சிராக் பாஸ்வான் வந்து அவருக்கு அஞ்சு சீட் இருக்கு. அந்த ஆள் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இதெல்லாம் பேச வேண்டியது, பேசி முடிக்க வேண்டியது, இதை இப்ப இப்ப நீங்க ரைஸ் பண்றது கரெக்ட் இல்லைன்னு சொல்றாரு. ஸோ அங்கேயே அவங்களுக்குள்ள முரண்பாடு வந்துட்டதுன்னு தான் பாக்குறோம்.
ம்.
அதே மாதிரி இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சான்னு நினைக்கிறேன், ஒரு கட்சியில ஒரே ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரு எனக்கு கட்டாயம் கேபினெட் மினிஸ்டர் ஆகணும்னு கேட்கிறாரு.
ம்.
ஸோ ஒரு பக்கம் இந்த வேறுபாடுகள் இப்பவே தெரியுது.
ம்.
ரெண்டாவது, இந்த தொகுதிகள் பங்கீடு நீங்க சொல்றீங்க இல்லையா, யாருக்கு எந்த இலாகாக்கள் கொடுக்கப்படுகிறது அப்படின்றத பொறுத்தவரையில பாஜக முக்கியமான எல்லாத்தையும் கையில வச்சுக்கிறணும்னு தான் நினைக்கும். மோடி கட்டாயமா அதைத்தான் நினைப்பார்.
அமித்ஷாவை விட்டு கொடுக்கறதுக்கு அவர் இதுவரை வேலை செய்யறது பழக்கம் இல்லை.
ம்.
ஆரம்பத்துல அமித்ஷா இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுல வரல. அதுக்கு பிறகு பின்னால அந்த தேர்தல் வழக்குகள்ல இருந்தெல்லாம் விடுபட்ட பிறகுதான் ஹோம் மினிஸ்டர் ஆனார். ஆனா அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள், தோழர்கள்ன்ற மாதிரி ஒரு இது எல்லாருக்குமே தெரியுது. ரெண்டு பேரும் பேசுறது செயல்படுறது எல்லாமே ஒண்ணு போல இருக்கு. ஸோ அதை தவிர உள்ள முக்கியமான இலாகாக்கள் வந்து கொடுக்கலன்னு சொன்னா இந்த கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து கேட்கறது முக்கியமான இலாகா தான் கேட்பாங்க.
ம்.
நிதித்துறை கேளுங்க, நிதித்துறை வேணும், உள்துறை வேணும், R D ministry, rural development ministry வேணும், health mini health ministry, education ministry, law ministry, railway, இதெல்லாம் கேட்பாங்க.
Education. ம்.
அப்ப இதெல்லாம் கொடுத்தாச்சுன்னு சொன்ன
சபாநாயகர் கூட. சபாநாயகர் சபாநாயகர் கூட.
சபாநாயகர் சபாநாயகர் நிச்சயமா இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா போன தடவை பார்த்தோம் இல்லையா, ஜனநாயக ஜனநாயகமே இல்லாத ஒரு நிலைமைக்கு அந்த பாராளுமன்றத்தை கொண்டு போனது அவங்களுடைய சபாநாயகர் தான்.
ம்.
துணை சபாநாயகர்னு ஒரு போஸ்டையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ம். பவுடர்.
இந்த இடம் அதை செய்ய முடியாது. இந்த இடம் நிச்சயமா காங்கிரஸுக்கு துணை சபாநாயகர் பொறுப்பு கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
ஸோ அப்படிப்பட்டவங்க சபாநாயகர் பொறுப்பை கட்டாயமா அவங்க கையில தான் வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க.
ம்.
அதை வச்சுதான் அவங்க வந்து பாராளுமன்றத்துக்குள்ள ஏராளமான மேனிப்புலேஷன்ஸ் பண்றது. ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது இந்த முரண்பாடுகள் தினமும் இருந்து கொண்டிருக்கும்.
ம்.
இப்ப பல அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இது ரொம்ப நாள் போகாது.
ம்.
ஆரம்பத்திலேயே வந்து சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்கிறது வந்து சரியாக இருக்காது, ஒரு தார்மீக கடமை இருக்கிறதுன்ற முறையில அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா இப்போ அவருக்கு அடுத்தால வந்து பீகார்ல வந்து மாநில தேர்தல் வரும் ஒரு வருஷத்துல.
ஆமா.
சோ அதுக்கு அவருக்கு அதை பூர்த்தி செய்வதற்கு பல கோரிக்கைகளை வைக்க தான் செய்வாரு.
ம்.
ஏற்கனவே அந்த கோரிக்கை வந்துடுச்சு, பீகாருக்கு தனி மாநில அந்தஸ்து, ஆந்திராவுக்கு தனி அந்தஸ்து. அப்ப மீதி மாநிலம் எல்லாம் என்ன ஆகும்?
ம்.
இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் எனக்கு தனி அந்தஸ்து கொடுத்தீங்கன்னா எல்லா மாநிலத்துக்கும் தனி அந்தஸ்து தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வலுப்பெற்று வரும்ன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல இந்த நாயுடுவாக இருக்கட்டும், நிதிஷ்குமாராக இருக்கட்டும், ரொம்ப அனுபவம் உள்ள என்ன சொல்ற அரசியல்வாதிகள்.
ம். ம்.
அவரை பொறுத்தவரையில, நிதிஷ்குமாரை பொறுத்தவரையில அவர் வந்து எத்தனை முறை கட்சி மாறி இருக்கிறாரு, கூட்டணி மாறி இருக்கிறாருன்னு ஆறு முறை மாறி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அவரை வந்து யாருமே ஒரு நிரந்தரமாக ஒரு இதுல இருப்பாருன்ற உத்தரவாதம் கிடையாதுன்றது எல்லாரும் பேசுறாங்க. அதே மாதிரி இவரும் மாறி இருக்கிறார், சந்திரபாபு நாயுடுவும் அதே மாதிரி. அதுல முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இவங்களுக்கெல்லாம் நிறைய அறிவுரைகள் பல்வேறு நிபுணர்கள், முன்னாள் ஓய்வு பெற்ற பல்வேறு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து அறிவுரையாக பகிரங்கமாகவும் ரகசியமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பிஜேபி உங்களை வளர விடாது, உங்களை அழிக்கும்.
ம்.
அவங்களோட போகக்கூடிய கூட்டணி என்பது அந்த திரு திருதராஷ்டிர ஆணி ஆலிங்கனத்துக்கு சமம். மகாபாரதத்துல திருதராஷ்டிர ஆலிங்கனம் நமக்கு தெரியும்.
ம், ம்.
திருதராஷ்டிரன் வந்து பீமனை அழிக்கணுன்றதுக்காக தான் அவன் கட்டி பிடிப்பான். அப்ப அதுல வந்து கிருஷ்ணர் சொன்ன ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு பீமன் போறதுக்கு பதிலாக பீமனுக்கு பதிலாக ஒரு கல் சிலையை வச்சிருப்பாங்க. திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. நான் கட்டி இறுக்கி பிடிக்கிறதோட அந்த சிலையே ஒடிஞ்சு துண்டு துண்டா போயிடும். அதே மாதிரிதான் பிஜேபி யாரெல்லாம் கூட்டணியாக வச்சிருந்தாங்களோ அவங்கள எப்படி அழிச்சிருக்காங்கன்றதை கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மகாராஷ்டிராவுல ஆஹ் சிவசேனாவுக்கு நேர்ந்த கதி நமக்கு தெரியும். இப்ப அங்க பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா.
என்சிபி அஜித் பவாரோட கோட்டு கோஷ்டியில் உள்ள பதினஞ்சு எம்எல்ஏ அந்த பக்கம் போயிட்டான்னு சொல்றாங்க. சோ அந்த மாநிலத்துல மாநில அரசு எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
ஒடிசாவில இருபத்தி நாலு வருஷம் ஆட்சியில இருந்த பிஜு ஜனதாதள் கடுமையாக தோல்வியை பெற்றிருக்கு. அசம்பிளியில பெரிய தோல்வி இல்லை, கொஞ்சம் தான் சீட்டு குறவு. ஆனா பாராளுமன்றத்துல தோல்வி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. அங்க மோடி என்னமாலாம் பிரச்சாரம் சொன்ன, இருபத் பத்து வருஷமா கூட நின்ன ஒருத்தனை பற்றி என்னெல்லாம் ஒரு பிரச்சாரம் பேசினாரு.
ம்.
அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருடைய கட்டுப்பாட்டுல இல்லை, வி கே பாண்டியனுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்காரு, அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் பொய்யான பிரச்சாரங்கள் பண்ணதை பார்க்கணும். ஸோ அப்போ பத்து வருஷமா கூட இருந்த ஒருத்தனை எப்படி நடத்துறாங்கன்றதுக்கு அது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ம்.
ஸோ இதே மாதிரிதான் அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடியவங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விடுவார்கள்.
ம்.
அவங்களுடைய நோக்கம் வந்து நான் நமது கட்சி ஏன் அதிமுக அன்னைக்கு ஒதுங்கி நிற்குது, அந்த பயம் வந்ததுனாலதான்.
ம்.
நாம் அழிஞ்சு போவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமக்கு மக்கள் ரொம்ப பெரிய பாடத்தை பாடம் போட்டுவார்கள்ன்ற ஒரு பயம் இருந்ததுனாலதான் தனியா வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு கட்சிகளும் இன்னைக்கு அதை பற்றி யோசிக்கும்.
ம்.
கூட்டணியில இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் ரொம்ப ஆழமாக யோசிக்கக்கூடிய தலைவர்கள். அதனால அவங்க ரொம்ப கவனமாகத்தான் இருப்பாங்க. நமக்கு அழிவுக்கு வழிவகுப்பார்கள்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இது பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வந்து குடிமை சமூகங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, நாடு முழுவதும் தொடர்ந்து இயக்கம் நடத்துவது.
ம்.
அது குறிப்பாக இந்த பதவியேற்கக்கூடிய அன்னைக்கு இந்தியா முழுவதும் அரசியல் சாசனத்தினுடைய முன்னே முன்னோடி அந்த பிரியாம்பிள் டு the கான்ஸ்டிடியூஷனை மையமாக வைத்து இந்தியா ஒரு செக்குலார் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் அப்படின்றத மையமாக வைத்து மதச்சார்பற்ற நாடு இது, எல்லோரையும் அரவணைக்க வேண்டிய நாடு, அதுதான் இன்னைக்கு கடமை.
ம்.
மோடி இன்றைக்கு அதுக்கு எதிராக செயல்பட்டதுனால அவருக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கான தகுதி இன்னைக்கு இல்லை என்ற ஒரு பிரச்சாரம் நாடு முழுவதும் செய்வதாக குடிமை சமூகங்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ அது வந்து நடக்க போகுது. இன்னொரு பக்கத்துல இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனடியாக வந்திருக்கக்கூடியது நேற்று பத்திரிகை செய்தியில வந்ததை பற்றி பார்த்திருப்பீங்க. ராகுல் காந்தி நடத்தின பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, அதுல
ஆ என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருக்கு தோழர். ஆஹ் இப்ப முப்பது லட்சம் கோடி பங்குச்சந்தை ஊழல்னு சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்கணுன்றாங்க. யூபிஏ டூ வந்து காங்கிரஸ் வீழ்ந்ததுக்கு காரணமே கூட்டணி கட்சிகள் நிர்பந்தம் தான். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைச்சு பாஜகவினுடைய குற்றச்சாட்டுக்கு இணங்கி போனதுனாலதான் சொல்றாங்க. ஸோ இப்போ மோடி அரசுல நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள் அதற்கு வந்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் ஒத்து போனா மோடி செஞ்சுதான் ஆகணும், அப்ப எல்லா ஊழல்களும் அம்பலப்பட்டு நிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இந்த பங்குச்சந்தையில நடந்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. ஆஹ் அதுல அதனுடைய தன்மை பூதாகரமாக மாறியிருக்கிறது என்னன்னு சொன்னா, வரலாற்றில் எப்போதும் இல்லாத ஒரு சூழ்நிலையை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவங்க பேசினதன் மூலமாக பங்குச்சந்தை வளர்கிறது, மூலதனம் போடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசியிருக்க கூடாது.
ம்.
பொதுவா பங்கு சந்தையில இந்த மாதிரி நடக்கும்போது இதுல ஒண்ணு என்ன நடக்கும்னு சொன்னா, பங்கு சந்தையில வந்து ரொம்ப வேகமாக ஆஹ் ஒரே நாளையில பங்கு சந்தையினுடைய விலை உயர்வு கூடிட்டே போகுதுன்னு சொன்னா, உடனடியாக பங்கு சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய SEBI, stock exchange board of India என்ன சொல்லுவோம்னு சொன்னா, முக்கியமான முதலா முதலீட்டாளர்கள் இருக்காங்க இந்தியாவுல.
ம்.
மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் வந்து தனிநபர்கள் அல்ல. இந்திய மக்கள் தொகை நூற்று நாற்பது கோடி, அதுல ஒரு அஞ்சு கோடி பேர் தான் பங்குச்சந்தையில புழங்கல் வைத்திருக்கக்கூடியவர்கள். இப்போ அதே நேரத்துல State Bank of India, L I C of India, சில பொதுத்துறை வங்கிகள், ரிசர்வ் பேங்க், இவங்கெல்லாம் அதுல வந்து மூலதனம் போடுறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து எப்பவுமே வந்து ஒரு பெரிய உயர்வோ பெரிய வீழ்ச்சியோ வர்றது என்பது பங்கு அதை வந்து முதலீட்டாளர்களை பாதிக்கும், அதனால தலையிடுவாங்க.
ம்.
அதனால தலையிடாமல் இருந்து திடீர்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே நாளையில பங்குச்சந்தையினுடைய அந்த புள்ளி விவரம் சொல்றாங்களே, ஆறாயிரம் புள்ளிகள் உயர்வு, வரலாற்றில் இல்லாத உயர்வு.
ம், ம்.
அது ஏன் நடந்ததுன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை வச்சு மக்கள் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, ஆஹ் தேர்தல் ஆஹ் முடிவுகள் அறிவிக்கப்படும் போது இன்னும் ரொம்ப கூடும், மக்கள் நிறைய இது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு இத தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை, மாயத்தை உருவாக்கி காட்டு.
ம்.
அதை பார்த்து நிறைய பேர் மூலதனம் போட்டாங்க. அதுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு எக்ஸிட் போல். இந்த எக்ஸிட் போல் வந்து வரலாற்றுல எப்பவும் இல்லாத அளவுக்கு அஞ்சு பெரிய எக்ஸிட் போல் போலும் வந்து முழுக்க முழுக்க தோல்விதானே வந்திருக்குது.
ம்.
குறைந்தபட்சம் முன்னூத்தி இருபது சீட்டுன்னு சொன்னாங்க.
ஆமா.
அந்த ஆக்சிஸ் போலுக்கு பிறகு அதனுடைய உரிமையாளர் வந்து ஒரு தொலைக்காட்சி இன்டர்வியூலேயே அழுததை பார்த்தோம். அழுத பிரயோஜனம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து செய்தது மோசடின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா உண்மையான கணிப்புகள் மூலமாக பார்த்திருந்தாச்சுன்னு சொன்னா இவ்வளவு பெரிய வித்தியாசம் வந்திருக்க முடியாது. யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
எக்ஸிட் போல் பார்த்த உடனே எல்லாரும் ரொம்ப சோர்வடைந்து போனாங்க, எதிர்த்து ஓட்டு போட்டவங்க.
கண்டிப்பா.
இன்னொரு பக்கத்துல அதை வச்சுட்டு தேர்தல் முடிவுகளை மாற்றுவதற்கு பல இடங்கள்ல பல முயற்சிகள் நடந்திருக்குது, மேனிப்புலேஷன்.
ம். மேனிபுலேஷன்.
அப்படி இருக்கும்போது இப்ப அந்த பங்குச்சந்தையில கடைசியில என்ன பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரே நாளையில முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பங்குச்சந்தையில சரிவு ஏற்பட்டது. இப்ப அந்த சரிவு என்பது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், இப்போ நான் முதல்ல சொன்ன பெரிய முதலீட்டாளர்களுக்கு பாதிப்பு வரும், திருப்பி அவங்க அதை சரி கட்டுறதுக்கு திருப்பி வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
ஆனா சிறு முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதுதான் அந்த அஞ்சு கோடி பேர், அவங்களுக்கு மீண்டு வருவதே பெரிய கஷ்டமாயிப்போம்.
ம்.
ஸோ அந்த விதத்துல இது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. இது வரலாற்றில் எப்போதும் இல்லாத ஒன்று. அதனால ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போடணும்னு கேட்டிருக்கிறது நியாயம்.
ம்.
அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ரொம்ப வேகமாக அதை பற்றி உள்ள விசாரணையை செய்து முடிவும் செய்யணும். இதை ஏத்துக்கிடுவாங்களா இல்லையா, அதுல பாராளுமன்றத்துல என்ன நடத்த போ நடக்க போறதுன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள், நான் ஏற்கனவே சொன்ன அக்னிவீர் பிரச்சனை, மாநிலங்களுக்கு தனி அந்தஸ்து பிரச்சனை, இப்போ அந்த பங்கு சந்தையில வந்திருக்கக்கூடிய பிரச்சனை, பொருளாதாரத்துல வந்திருக்கக்கூடிய பல்வேறு வீழ்ச்சிகள், வேலையில்லா திண்டாட்டம், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் இவங்களால உடனடியாக கொண்டு வர முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கான திட்டங்கள் அந்த மாதிரி சிந்திக்கவே அவங்க தயாராக இல்லை.
ம்.
இது வரைக்கும் அவங்க செய்ததெல்லாம் கரெக்ட்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா.
எப்போ நீங்க நம்ம தவறை ஒத்துக்கொள்றோமோ அன்னைக்குதான் வந்து நீங்க மாற்று ஆலோசனை செய்ய முடியும். அந்த யோசனையே இன்னைக்கு வரைக்கும் வரல.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணிகள் நிலைத்து நிற்பது எப்படி இருக்கும்ன்றது பெரிய கேள்விக்குறி.
ம்.
நாம் பார்த்திருக்கிறோம், வாஜ்பாய் அரசு, ஜெயலலிதா அம்மையார் வந்து கொடுத்த ஆதரவை விலக்கி கொண்டார்கள். உடனடியாக அங்க ஓட்டெடுப்பு நடந்தது. ஒரு ஓட்டு வித்தியாசம் தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா வாஜ்பாய் தோத்து போனார்.
ஆமா.
அதோட அந்த ஆட்சி கவிழ்ந்தது. ஸோ அதே மாதிரி ஆட்சி கவிழ்ச்சிகள் இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி யூபிஏயும் இதே மாதிரி கவிழ்த்திருக்காங்க. கூட்டணி கட்சிகளோட போகும்போது கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போவதற்குன்னு ஒரு சில தார்மீக கடமைகள் இருக்கு. அதே நேரத்துல பொது மக்களுடைய அபிலாஷைகள், எதிர்பார்ப்புகள் என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்றபடியும் நடந்தாகணும். மக்கள் இன்னைக்கு தெளிவா உணர்த்திருக்காங்க இல்லையா, எங்களுக்கு வந்து இந்த மதவெறி வேண்டாம்.
ம்.
அயோத்தியில பைசாபாத் தொகுதியில ஏன் பிஜேபி தோத்துது? ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஜெயிச்சிருக்காங்கல்ல.
ம், ம், ம்.
இப்போ அங்கெல்லாம் வந்து அங்க இருக்க மக்கள் வந்து என்ன விரும்புறாங்க, எங்களுக்கு கோயில் சரி, கடவுள் நம்பிக்கை இருக்கு, நாங்க கும்பிட்டுக்கிடுறோம், ஆனா அதுக்காக கடவுளின் பெயரால் எங்களை பிரிக்காதுங்கன்றதான் மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய பாடம். அதே மாதிரி மக்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பு ஒரு பிரச்சனை, வேலையின்மையை தீர்க்காம நீங்க வந்து வேற என்ன செய்தோம் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா.
விலைவாசி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பல பெண்கள் தங்களுடைய பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறத பாக்குறோம்.
ம்.
மேங்காயின்னு சொல்றாங்க, விலைவாசி உயர்வு ஹிந்தியில. அந்த விலைவாசி உயர்வு என்பது ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு என்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க, இந்த கூட்டணியில எப்படி செய்ய போறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால என்னுடைய எதிர்பார்ப்பு என்பது சில மாதங்களில் இந்த ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அவங்க உண்மையிலேயே முழுக்க முழுக்க கொள்கைகள் எல்லாம் மாற்றி இன்னைக்கு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நாங்க ஒருங்கிணைத்து கொண்டு போவோம், அரவணைத்து கொண்டு போவோம். யார அரவணைக்கணும்? எதிர்கட்சிகளையும் அரவணை அரவணைத்து கொண்டு போகணும்.
ம், ம்.
மாநில அரசுகளை குறிப்பாக இவ்வளவு நாள மாநில அரசுகளை என்ன பாடுபடுத்தினாங்க? ஜிஎஸ்டி பங்கு பங்கு கூட சமயத்துக்கு கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு ஃபண்டு கொடுக்கறதுக்கும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். கேரளாவில, தமிழ்நாட்டுல கோர்ட்ல போய் கேஸ் போட்டு தான் பணம் வாங்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த மாநில ஒன்றிய அரசு உறவு முறையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். அப்படி ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா தான் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்.
இல்லைன்னு சொன்னா பெரும்பாலும் பெரிய பிரச்சனைகள் வெடிப்பதற்கு, பெரிய போராட்டங்கள் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை வாய்ப்பு கொடுக்காமல் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உண்மையிலேயே மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்றுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.